ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதனாய ச குரு சுக்ர சனியப்ச ராகு கேதுவே நமக. ஓம் நம சிவாய. வணக்கம். GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. Very back. உங்க எல்லாரையும் பார்க்கறது, ஐ மீன் ஒரு லாங் வீடியோஸ். இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே நம்ம ஷார்ட்ஸ் குட்டி குட்டியாக நம்ம போட்டு சிலது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம நீங்கள் யார் அப்படிங்கிற டாபிக் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதுல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாரும் பார்த்துட்டோம். மீதி இருக்கிற 3 பேர் சனி, ராகு, கேது. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பகவானை பத்தி. நீங்கள் யார் அப்படிங்கிறதுல நம்ம சனி பகவானை பத்தி பார்க்கிறோம். சனி பகவான் கர்மகாரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன். சரிங்களா? ஒருத்தர் ஜாதகத்துல மூத்த சகோதரன் அதை குறிக்கிறது சனி பகவான். சித்தப்பா, பெரியப்பா இதெல்லாம் சனி பகவானை குறிக்கக்கூடியது. துப்புரவு தொழிலாளர்கள் இது சனி பகவானை குறிக்கக்கூடியது. இவருடைய மகரம், கும்பம் ரெண்டும் ஆட்சி வீடு. கும்பம் மூலத்திரிகோண வீடு. துலாம் இவரோட உச்ச வீடு. மேசம் இவரங்க நீசமாவாரு, வலுவிழந்த நிலை. சரிங்களா? இவரோட 3 நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. திசை வருடம் 19. சனி பகவானுக்கு உண்டான திசை மேற்கு திசை. இவருடைய எண் 8, நிறம் கருப்பு, தானியம் எள்ளு, பறவை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் காகம். சோ சனி பகவான் ஒரு நீதிமான், சரிங்களா? துலாம் ராசியில அவரை உச்சம் பண்ணாங்க. ஏன்? காலச்சக்கரத்துக்கு 7. சரிங்களா? அங்க அவரை கொண்டு போய் உச்சம் பண்றதுக்கு உண்டான ரீசன் என்ன? சனி பகவானுக்கு வந்து எப்பவுமே ஒரு சூரியன், அதாவது சூரியன் எங்க இருக்காரோ அதுக்கு சூரியன் உச்சமாகிற வீட்டுக்கு அப்படியே நேர ஆப்போசிட் வீட்டுல அவர் உச்சமாவார். சரிங்களா?
சம ஒரு யாருமே ஒரு பாகுபாடின்றி ஒரு ஒரு நீதியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் துலாத்துல கொண்டு போய் அவரை உச்சம் பண்ணணும். ஏன்னா தராசு, துலாம்ங்கிறது ஒரு தராசுக்கான ஒரு ராசி தானே. அப்ப அங்க போய் அவரை உச்சம் பண்ணதுக்கு காரணம் அதுதான். நடுநிலை, அதாவது யாரா இருந்தாலும் தீர்ப்பு வந்து நடுநிலையா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவரை கொண்டு வந்து அங்க உச்சம் பண்ணாங்க. சரிங்களா? இது போக சூரியன் சந்திரனை பகை கிரகங்களாகவும், செவ்வாய் பகை, புதன் அதிநட்பு, சுக்கிரன் அதிநட்பு, ராகு கேது நட்பு. நாலு பாவிகள் லிஸ்டா இருந்தாலும் அவங்க எல்லாம் பொருள் அணியை சேர்ந்தவர்கள். சரிங்களா? சூரியன் சந்திரன் செவ்வாயை எப்பயுமே ஒரு பகை கிரகமாக தான் அவர் கருதுகிறார். சனி பகவான். குரு சமம். சரிங்களா? குருவுக்கும் சனிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அது ஒரு சமநிலைங்கிற மாதிரியே போயிடும் குருவும் சனியும். சரிங்களா? சோ சனியோட பேசிக் ஃபியூச்சர் என்ன? தனித்திருத்தல், ஒதுங்கி இருத்தல், ரிசர்வ் டைப்பு, சூழ்ச்சி, சந்தேகம், விரக்தி, தடை, தாமதம், மந்தம், பொரூரர், மந்தன் பொரூரர். இதுதான் வந்து எல்லா மூல நூல்களையும் குறிப்பிடுறது. சனி பகவான்னா எல்லாரும் வந்து ஒரு தண்டிக்கும் அதிகாரம் மிக்க உள்ள ஒரு கிரகம், உண்மையும் கூட. ஆனா சனி இல்லைன்னா ஆயுள் இல்லை, சனி இல்லைன்னா கர்மத்தை நீங்க கழிக்கவே முடியாது. அதுவும் சனி வக்ரமா இருக்கு அப்படின்னா ஒரு ஜாதகத்துல அதிகப்படியான கர்மா பேக்கேஜை சுமக்காததுக்காகவே சனி இந்த இதுல உங்களுக்கு வக்ரமா இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் 20 மூட்டை சுமக்கிறாங்க கர்ம மூட்டையை அப்படின்னா நீங்க உங்களுக்கு 40 மூட்டையை ஏற்றி வைப்பது, அதுதான் வக்ரம். கடினமான ஒரு உடல் உழைப்பை கொடுத்து அதிகப்படியான கர்மாவை அனுபவிக்க வைப்பாரு. அதாவது நார்மலா இருக்க சனி பகவான் கடுமையா உழைப்பு கொடுப்பாரு. இதுல இருக்க இந்த வக்ரமான சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஸ்மார்ட் ஒர்க்கா மாத்துவாரு. அந்த ஹார்ட் ஒர்க்கையே ஸ்மார்ட் ஒர்க், அதிக நேரம் உங்களை ஒர்க் பண்ண வைப்பாரு, லேட் ஃபுட் சாப்பிட வைப்பாரு. வக்ரமான சனி பகவானோட ஜாதகத்துல எடுத்து பாருங்க, அவங்க லேட் ஃபுட் சாப்பிட்டு இருப்பாங்க, அதிகப்படியா அவங்கள செய்ய வைப்பாரு. திருப்தியற்ற மனநிலை, எந்த வேலை செஞ்சாலும் அதுல திருப்தியே இருக்காது. இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு, ஆனா வேலையை பக்காவா அப்படி சூப்பரா முடியுமா. வக்ரமா இருக்கவங்க வந்து சனி வக்ரம் அப்படி இருக்கவங்களுக்கு ஏகப்பட்ட, அதாவது ஒண்ணுக்கு ரெண்டு, ஒண்ணுக்கு மேற்பட்ட 2 வேலைகள் இல்லை தொழில்கள் இந்த மாதிரி அமைச்சுக்குவோம். அதுல அவங்க பெரிய ஆளாவும் வருவாங்க. சரிங்களா? சோ இது வந்து அவருக்கு உண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டி, இந்த வக்ர சனிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டி.
வக்ரம் ஆயிருக்கு, சனி வக்ரம் ஆயிருக்குன்னா அவங்க மேக்சிமம் சொந்த தொழில் மூலம் வந்துடுறாங்க. ஒரு 40 வயசு மேல வரும்போது ஒரு சொந்த தொழிலுக்கு வந்து ஒரு கௌரவமா ஒரு தொழில் பார்க்குற மாதிரி அவங்க. இது போக சனி பகவானை குறிக்கக்கூடிய விஷயங்கள், பூமிக்கடி அடியில கிடைக்கக்கூடிய கனிமம், தாது பொருட்கள், மினரல்ஸ் சொல்லுவாங்கன்னா பூமிக்கு அடியில கிடைக்கிற பெட்ரோலியம், கேஸ், இதெல்லாம் சனி பகவான். ஒரு மலைக்கு அப்படி அந்த பக்கம் ஆப்போசிட், மலைன்னா சூரியன், அதுக்கு அப்படியே அந்த பக்கம் ஆப்போசிட்ல அப்படியே இருட்டார், பாத்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் சனி பகவானோட இடங்கள், சனி பகவானை குறிக்கக்கூடிய இடங்கள், குளிர்ச்சியான இடம். ஒரு மலைக்கு அப்படி அந்த பக்கம் அப்படி ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருட்டா ஒரு மாதிரி பனி படர்ந்து போயிருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சனி பகவானோட லிஸ்ட்ல தான் வரும். இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவா நகரக்கூடிய கிரகம். ஒரு ராசி கட்டத்தை 2.5 வருஷம் சுத்தி வர்றது, 12 கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம், 4 சுத்து 120 வருஷம். இதுதான் சனி பகவானோட டிராவலிங் டைம். சரிங்களா? லக்னத்துல பலம் இழப்பார், நிஷ்பலம். 7ல திக்பலம். சனி 7ல இருக்கா, திக்பலம், கொஞ்சம் வலுவா இருக்காருன்னு அர்த்தம். மறைமுகமா வலுவா இருக்கும். இது போக சுயசாரத்துல உட்கார்ந்தாலும் அவருக்கு அது ஒரு வலு. சுயசாரத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது ஒரு ஆட்சி உச்சத்துக்கு உண்டான ஒரு வலு. சரிங்களா? சோ ஒரு ஜாதகத்துல சனி பகவான் ஒரு உதாரணத்துக்கு அவரு உங்க ஜாதகத்துல 4ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா 4ஆம் இடத்துல இருந்து அவருக்கு மொத்தம் 3 பார்வை இல்லைங்களா? இது உங்களுக்கு எல்லாரும் நம்ம பார்வை ரகசியம்னு ஒரு வீடியோ இருக்கு, கிரகங்களின் பார்வை ரகசியம், அதுல நீங்க போய் பார்த்தோம்னா தெரியுங்கன்னா. சரிங்களா? 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா நேர 4 5 6 3, அந்த 3 இடம். அதாவது 4ஆம் இடத்துல இருந்து தொட்டு எண்ணிட்டு வந்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்ப்பாரு 3ஆம் பார்வையாளர். சரிங்களா? அடுத்து 7ஆம் பார்வையாள 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானம் ஆகிய 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. ரைட்டுங்களா? அடுத்து 10ஆம் பார்வை அவருக்கு, இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற பார்வை. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா நேர லக்னத்தை பார்ப்பாரு. சனி லக்னத்தை பார்த்தா என்ன ஆகும்? மந்தத்தன்மை. ஏற்கனவே அதுக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், சனி லக்னத்தை பார்த்தால் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. சோம்பேறியா ஆயிடுவாங்க. ஆனா இது வக்ர சனியா இருக்கும் போது டிஃப்ரெண்ட், சுறுசுறுப்பா இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் மாறிய நிலை. வக்ரம்னா என்ன? இயல்புக்கு மாறிய நிலை, அதுதாங்க வக்ரம். ஆனா அதிகப்படியா தரும் திருப்தியற்ற மனோநிலை. அதாவது வேலையிலையும் தொழிலையும் எவ்வளவு தொழில் செஞ்சாலும் சரி, எவ்வளவு வேலை செஞ்சாலும் சரி, அவங்க திருப்திப்படுத்தவே முடியாது. நான் வந்து அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நான் தான் அதை முடிப்பேன், எல்லாமே எனக்கு கீழே முடிச்சாகணுங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. வேற அந்த பொறுப்பை வேற யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டாங்க. அதுதான் சனி வக்ரம்.
சரிங்களா? சனி எந்த பாகத்துல உட்கார்றாரோ அது சார்ந்த பொறுப்புகளை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள் என்பதுதான் போன ஜென்மத்துல அது உணர்த்தக்கூடிய விஷயம். அவர் எங்க இருக்காரோ அதன் சார்ந்த பொறுப்புகளை நீங்கள் செய்ய தவறியது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த பாவத்துல அவர் வந்து உட்கார். சரிங்களா? சோ அந்த பாவத்தை கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில சனி பகவான் இருந்து நீங்க ஈஸியா தப்பிக்கலாம். நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு இதெல்லாம் கடைபிடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சனி பகவான் இருந்து ஈஸியா நீங்க தப்பிச்சிடலாம். தர்ம பிரபுவா இல்லையா? சாரி, கர்ம பிரபுவா இல்லையா அவரு? இப்ப நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தாரமோ உங்களை எதுவுமே பண்ணாது. கூடிய மட்டுக்கு வயது மூத்த பெரியோர்கள், முதியோர்கள் இவங்களுக்கு உதவிகளை செஞ்சு வாரு. சரிங்களா? துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிய பணமாவோ பொருளாவோ உணவாகவோ ஏதாவது கொடுங்க. சரிங்களா? சோ இது மாதிரி நீங்க பண்ண பண்ண உங்களோட கர்ம வினைகளை அவர் டைல்யூஸ் பண்ணிக்கிட்டே வருவார். உங்க கர்மத்துக்கு ஏற்றபடிதான் அவர் உங்களுக்கு பலன்களை தருவார். இதுதான் சனியோட ஸ்டைல், ஒர்க்கிங் ஸ்டைல். நீங்க வந்து என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அதுக்கு உண்டானதை தராசுல வச்சு இப்படி அளந்து பார்த்து அப்படி கொடுக்குறவர் தான் சனி பகவான். சும்மாலாம் கொடுக்க மாட்டாரு. ஸோ என்ன பண்றீங்களோ அதுக்கு பலன். ஓகே, the most, அதாவது அதிக ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சனி பகவான் தான். அது நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியாது. சனியை எல்லாம் திட்டுவாங்க, அப்படி ஸ்லோவா கொண்டு போய் மேலே ஏற்றுவார். மகரம் கும்பராசி கேட்டு பாருங்க, நிறைய சொல்லுவாங்க. போராட்டம் தான் சனினா, போராட்டம், படிக்கட்டு, தடிப்பு, அதாவது தடை. படிக்கட்டு எப்படி உடனே தானே மேலே ஏறி போக முடியும், உடனே மேலே போயிடுவோமா? இல்லை இல்லை. இது மாதிரிதான் சனி பகவான் படிப்படியா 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 கொண்டு போய் மேலே கொண்டு போய் உட்கார வைப்பாரு. நிறைய பேர் பாருங்க, நிறைய பேருக்கு கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், சனி தசை நடந்தவங்க சனி கொடுக்கறதே தெரியாது, முதல்ல கொடுக்கறதே தெரியாத அளவுக்கு ஸ்லோவா இருக்கும். அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு 45 வயசுக்கு மேல இருக்கவங்க கேட்டு பாருங்க, அவங்க அப்பதான் வீடு கட்டியிருப்பாங்க, தொழில் எக்ஸ்டென்ஷன் போயிருப்பாங்க, அதிக லாபம் சம்பாதிச்சிருப்பாங்க, பிள்ளைய கட்டி கொடுத்துருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, வீடு வாங்கி, எல்லாம் சனி தசையா இருக்கும். அவர் கொடுக்கறதே தெரியாது. அந்த மாதிரி மெதுவாக கொடுக்கக்கூடிய கிரகம் சைலண்டா இருக்கும். சனி கொடுக்கறதே தெரியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்பதான். ஆனா அதுக்கு நீங்க ஒழுங்கா இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட். ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழ வேண்டும். சனி எந்த பாதத்துல இருக்காரோ சார்ந்த ஒழுக்க விஷயங்கள்ல கரெக்டா இருக்கும்.
சரிங்களா? நான்வெஜ் சனி தசை நடக்குதுன்னா நான்வெஜ்ஜை குறைச்சிட்டு போய் வெஜிடேரியன் ஃபுட்டு எடுக்கணும். ஓகே, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து பண்ணாம இருக்கணும். அப்பதான் அவரோட தாக்கங்கள் குறையும். நீங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா மேற்கொண்டு அவரை வலுப்படுத்தி விட்டு உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய தன்மைக்கு அவரை நீங்களே தூண்டி விடுற மாதிரி இருக்கும். ஸோ யார் யார் ட்ரிங்க்ஸ் ஸ்மோக்லாம் பண்றீங்களோ மினிமைஸ், குறைச்சிருங்க. சரிங்களா? ஸோ சனி பகவானை பத்தி பேசணும்னா அதுக்கு பிறகு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏழரை சனி, அட்டமத்து சனி, மங்கு சனி, பொங்கு சனி, கங்கு சனி, பாத சனி, இப்படி நிறைய நிறைய அவ்வளோ டிஸ்கஷன்ஸ் நம்ம வந்து ஒன்னா அடுத்த சனி பகவானை பத்தி நம்ம ஒவ்வொரு பார்ட் 1 பார்ட் 2 அப்படி போட்டு நம்ம அடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். பேசிக்கா அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல் இதுதான். சரிங்களா? ஒரு ராசி கட்டத்துல அவர் கிட்டத்தட்ட 10 வீடு ஆக்குபை பண்ணி வச்சிருப்பாரு. எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் நிக்கிற வீடு ஒண்ணு. சரிங்களா? அவர் பார்த்த அவர் 3 வீடை பார்ப்பார் இல்லையா? 4 வீடாச்சா? இது போக அவரோட 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கா? அது பூரா அதுல ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து படிச்சு வச்சுக்குவோம். இப்ப 7ஆச்சா? இது போக அவரோட ஆட்சி வீடு மகரம், இன்னொரு ஆட்சி வீடு கும்பம், உச்ச வீடு துலாம், இந்த மூணையும் படிச்சு வச்சுக்குவாரு. அங்க இருக்க கிரகத்தெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி தூண்டிட்டே இருப்பாரு வேலை செய்யறதுக்கு. இப்ப 10 வீடு, 12 கிட்டத்தட்ட 10 வீடு சனி பகவானோட கண்ட்ரோலில் இருக்கும் என்பதை மறவாதீர்கள். ஃபுல்லா ஆக்டிவேட்ல இருப்பார். தசாபுத்தியே நடக்கலைனாலும் கூட he will be monitoring you, உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். திரும்ப வட்டி முதலுமா சேர்த்து வச்சு அதுக்கு அடுத்து வர்ற தசாபுத்தியில தர தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து தெருவில் போட்டு விட்டுட்டு போயிடுவார். தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா, நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது, கெட்டது செஞ்சா வட்டி முதலுமா வச்சு வாங்க போறதுங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவானோட ஒர்க்கிங் ஸ்டைலே அதுதான். ரெண்டுல ஒருத்தருக்கு சனி உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா வாயாலே கெட போறீங்கன்னு அர்த்தம். பேசி பேசியே கர்மாவை வாங்குறீங்கன்னு அர்த்தம். குடும்பம் தனம் வாக்கு ஸ்தானத்துல போய் சனி உட்கார்றாரா உங்க வாக்கு வன்மையை கெடுப்பாரு. நல்லதை பேசணும் அப்படிங்கிறது தான் அது உணர்த்துறது. புரியுதுங்களா? அப்ப யாருக்கு வாக்கு கொடுக்காம இருக்கணும், பொய் வாக்கு கொடுக்காம இருக்கணும். இந்த வாக்கை கொடுக்க முடியாத அளவுக்கு, அதாவது காப்பாற்ற முடியாத அளவுக்கு உங்களை பண்ணி விட்டுரும். சோ ரெண்டுல சனி இருக்கிறவங்க கப் சுப்புன்னு அப்படி வார்த்தைய எப்படி பேசணுமோ அப்படித்தான் உபயோகப்படுத்தணும். ரெண்டுல சனி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா கடுமையா பேச்சுகள் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மினிமைஸ் பண்ணுங்க. நீங்க பேசிய கர்மாவை வாங்கிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை. அதனால ரெண்டுல சனி இருக்கிறவங்க வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. அடிக்கடி அந்த சனியன் சனியன்கிற வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். நீங்களே அவரை கூப்பிட்டு அழைச்சி வாயா வந்து உட்கார்ந்து எனக்கு பண்ணியாங்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? So don't use that words.
அவரை சாந்தவிக்க, அதாவது அவர் சாந்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நல்லது செய்யறது, நேர் வழியில போறது, ஒழுக்க நெறியை கடைப்பிடிக்கிறது, தெய்வத்தை நல்லா கும்பிடுறது, இதுதான் வந்து சனி பகவானை குளிர்விக்கக்கூடிய விஷயங்கள். கீழ்நிலை தொழிலாளர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கு உதவி செய்யறதுமே சனி பகவானை குளிர்விக்கக்கூடிய அத்தனை விஷயமாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களை எதுவுமே அவர் பண்ண மாட்டாரு. உங்க வேலையை நீங்க செஞ்சுட்டு இருங்க, உங்க கடமையை நீங்க செய்யுங்க, உழைக்க தயங்காதீர்கள். சனி பகவான் உங்களை அடிக்கவே மாட்டார். சும்மா இருக்காதீங்க. சும்மா இருந்தா சனியோட பிடியில இருந்து நீங்க தப்பவே முடியாது. வச்சு போட்டு வதச்சு எடுத்துருவாரு. சோ சும்மா இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய தாக்கம் சத்தியமா சனி பகவான் உங்களை தாக்க மாட்டார். அதனுடைய அளவீடுகள் குறைய குறைய உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். சரிங்களா? சோ நமக்கு அடுத்து இன்னொரு ஒரு வீடியோல வேற ஒரு கிரகத்தை பத்தி பார்ப்போம். இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இப்போ உங்ககிட்ட பிரதிபலிக்குது அப்படின்னா நீங்க வந்து சனி பகவான் ஆதிக்கத்துல இருக்கீங்கிறது மட்டும்தான் உண்மை. சோ அதனால அவரோட கட்டுப்பாட்டுல இருப்பீங்க. 8ஆம் தேதி பிறந்தவங்க, கூட்டுத்தொகை 8ஆ வர்றது, ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சனியோட ஆதிக்கத்துல இருக்கும். இல்ல சனியோட நட்சத்திரத்துல லக்னம் போய் விழுறது, உங்க லக்னாதிபதி போய் சனியோட நட்சத்திரத்துல உட்கார்றது, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சனியோட டிபார்ட்மெண்ட்ல தான் இருப்பீங்க. நீங்க அவர் கட்டுப்பாட்டுல தான் இருப்பீங்க. ஸோ அதை மறக்காதீங்க. சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு வீடியோல வேற ஒரு கிரகத்தை பத்தி நம்ம அடுத்து பார்க்கலாம். உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம் தினேஷ்குமார். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கி ஸ்லாட் புக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? So thank you, thank you so much for our subscription. எல்லாரும் என்னோட சப்போர்ட்டர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you.